அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பசுப்புரு பரவல் பருவரல். பசுப்புரு பருவரல் இதற்கு என்ன பொருள்னா, பசலை நோய் கொண்டு பெரும் துயரில் இருத்தல். பசலை நோய் கொண்டு பெரும் துயரில் இருத்தல். kural எண் 1181. நயந்த அவர்க்கு நல்காமை நேர்ந்தேன், பசந்த என் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. நான் விரும்பியவரிடம் அவரை பிரிவதற்கு உடன்பட்டு எனக்கு அருளில்லாத நிலையை நானே ஏற்படுத்திக் கொண்டேன். பசலை என்னும் பண்பு என் உடம்பில் நோயாக வந்துள்ளதை யாரிடம் சென்று பேசுவேன்? I had consented with my lover for our separation and I am the reason for my present suffering. How can I go and tell others the disease of the separation which has come to me? துடிப்பா, காதலர் பிரிவுக்கு உடன்பட்ட நான் பிறரிடம் சென்று பிரிவு நோயால் என் மேனி கண்ட பசலை கூறுதல் எங்கனம்? காதலர் பிரிவுக்கு உடன்பட்ட நான் பிறரிடம் சென்று பிரிவு நோயால் என் மேனி கண்ட பசலையை கூறுதல் எங்கனம்? கவிப்பேரரசு உரை, என் தலைவன் விரும்பி வேண்டிய போது உடன்பட்டு விட்டேன் பிரிவுக்கு. பிரிந்த பின்னர் படர்ந்து விட்டது பசலை. பசலையை காட்டி பரிவு பெற அவர் இல்லை. வேறு யாரிடத்து காட்ட முடியுமா? வேறு யாரிடத்தும் காட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு வைரமுத்து ஐயா அவர்கள். பசலை என்றால் உடம்பு ஒரு பச்சை நிறத்தை கொள்வது, அதாவது பசும் பொன் நிறம் என்று சொல்கிறார்கள். கருப்பா இருந்தாலும் அப்படி இருக்கும், மாநிறமா இருந்தாலும் இருக்கும், செந்நிறமா இருந்தாலும் அந்த ஒரு பசும் பொன் நிறமாக அந்த உடம்பு மாறிடும். அதற்கு என்ன காரணம் என்றால் தோலில் ஏற்படக்கூடிய நிறமிகளின் மாற்றங்கள். இரண்டாவது முக்கியமான காரணம் அதுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ். இரண்டாவது முக்கியமான காரணம் சரியாக அப்படி சாப்பிடாமல் தலைவி அனிமிக்கா இருப்பா. அந்த ஹீமோகுளோபின் என்னும் அதனுடைய ரத்த அளவு ரத்த சத்து குறைஞ்சு போயிடும். அப்ப அனிமிக்கா இருக்கவங்களை பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க. ஏன்னா திடீர்னு இவ்வளவு கலர் ஆயிட்ட அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஏன்னா அவங்க அனிமிக்கா இருப்பாங்க. பிளட் ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். தலைவியும் சத்தான உணவுகள் சாப்பிடாம, சரியா சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு பசலை நோய் பீடித்திருப்பாள். எப்பொழுது? தலைவன் பிரிந்து போகும் பொழுது. இது உடம்பு பொன்னிறமா மாறுறது மட்டுமல்ல, அவள் மனதில் ஒரு மிகப்பெரிய சோகம் இருக்கும். கண்கள் அழுது கொண்டே இருக்கும் அல்லது அழுதழுது வறண்டு போயிருக்கும். உடம்பு மெலிந்து போயிருக்கும். சரியான உறக்கம் இருக்காது, சரியான உணவு இருக்காது, முகத்தில் ஒரு கழை இருக்காது, சரியா குளிக்க மாட்டா, சரியா சாப்பிட மாட்டா, சரியா தூங்க மாட்டா என்று இருக்கும் அந்த நிலைதான் பசலை நோய். இந்த பசலை நோய் இவளுக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, கணவன் அல்லது தலைவன் இவர்கள் இருவரும் காதலிக்கும் முன்பாக அல்லது திருமணம் செய்து முன்பாகவே சொல்லிவிடுகிறான், நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், இப்பொழுது திருமணம் செய்துவிட்டு நான் உடனே உன்னை கூட்டிக் கொண்டு வெளிநாட்டுக்கு செல்ல முடியாது, இங்கேயும் நான் இருக்க முடியாது, அப்போ நான் அங்க போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு விசா வாங்கிட்டு உன்னை நான் அங்கே கூட்டிக் கொண்டு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு போறான்.
ஆனா இதெல்லாம் புரியுது அவளுக்கு. இதுக்கு உடன்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்படிதான் வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இருந்த போதிலும் இவன் இப்படி போனதுக்கு அப்புறம் உடன்பட்டு போயிட்டான். இப்ப அவன் இல்லைங்கிறதுனால என் மேனி வந்து பசலை நோயால வாடிக்கிட்டு இருக்குது. இதை போய் நான் யாருக்கிட்டீங்க சொல்ல முடியும் அப்படின்னு தனக்கு தானே புலம்பிக் கொள்கிறாள் தலைவி அப்படிங்கிறது தான் நான் இதில் அறிந்து கொண்ட பொருள். இதற்கு ஒரு பாடல். பொன்மணி மேகலை பூமியில் வீழும், புலம்பும் சிலம்பிரண்டும் என்னை விட்டு ஓடும், கைவளை சோர்ந்து விடும் கண்களும் மூடும், கைவளை சோர்ந்து விடும் கண்களும் மூடும், காண்பவர் உங்களைத்தான் பழி சொல்ல நேரும், அன்புள்ள அத்தான் வணக்கம், அன்புள்ள அத்தான் வணக்கம், உங்கள் ஆயிழை கொண்டாள் மயக்கம், அன்புள்ள அத்தான் வணக்கம் என்று இந்த பசலை மேனியில் எப்படி இருக்கும் என்பதை அந்த சூழ்நிலையை சொல்லி அந்த பெண் இப்படி இருக்கிறாள் என்று கண்ணதாசன் வரிகள் அற்புதமாக சொல்கிறது. அதுதான் இந்த குறளினுடைய பொருள். நயந்த அவர்க்கு நல்காமை நேர்ந்தேன், பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்களை நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.